இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Bases Pay, secure digital payments with multiple features and great success rate.
O H Bhakti நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கம். நான் உங்க ரேவதி ராஜேஷ் கண்ணா. ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போற நட்சத்திரம் இருபத்தி ஏழாவது நட்சத்திரம் ரேவதி நட்சத்திரம். ஸோ ரேவதி நட்சத்திரம் அப்படின்னாலே அதோட அதிபதி வந்து புதன்ங்க. ஸோ இந்த ரேவதி நட்சத்திரம் அப்படின்னு எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு சில சாஸ்திரங்கள்ல முதல் நட்சத்திரம் ரேவதி. அதே போல் இன்னொரு சாஸ்திரத்துல கிருத்திகை நட்சத்திரம் தான் முதல். ஆனால் நம்ம படிக்கக்கூடிய பராசரர், நீங்க பார்க்குற ஒரு ஜாதக பலனா இருக்கட்டும், எந்த எழுத இதை இயற்றிய பராசரருடைய திதியில தான் ஃபர்ஸ்ட் நட்சத்திரம் அஸ்வினி. இந்த ரேவதி நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிபுத்திசாலிகள் அப்படின்னு சொல்லலாம். வாழ்க்கையில எது ஆதாரமோ அதை வந்து பிடிச்சிக்கணும். ஆனா அங்க சுக்கிரன் வந்து உச்சம், புதன் நீச்சம். அப்ப என்ன செய்வாங்க, அந்த இடத்துல இதை பிடிக்கிறேன்னு சொல்லி இதை விட்டுட்டு புத்தி கெட்டத்தனமாக நடந்துக்குவாங்க. அப்போது ஒரு ரேவதி நட்சத்திரத்தில் வீட்டில் ஒரு குழந்தை பிறந்திருக்குன்னா நல்ல கைடன்ஸ், நல்ல ஒரு அஸ்ட்ராலஜரை பார்த்துருங்க. வாழ்க்கையை சரி பண்ணி கொடுத்துடணும். லைஃப்பில் எவ்வளோ உச்சி பலனுக்கு போனாலும் இவங்களோட கடைசி காலம்னு எடுக்கும்போது கையில் எதுவும் இருக்காது. சொந்த பந்தங்களே கூட ஏமாத்திட்டு போயிடும். கூடவே இருக்கிறவங்களே சூழ்ச்சி பண்ணி ஏமாத்துறதுன்னா ரேவதி நட்சத்திரம் தான். அப்போ இவங்க வாழ்க்கை, ஒரு வீட்டில் ஒரு ரேவதி நட்சத்திரத்தில் ஒரு பெண் குழந்தையோ இல்லை ஒரு குழந்தையோ இருக்குது, ஒரு குழந்தை தான் இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு வந்து சரியான கைடன்ஸ் கொடுத்துக்கிட்டே லைஃபோட லெசனை டீச் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா தான் கொஞ்சமாவது அவங்க சுகா சுதாரிச்சிட்டு இருப்பாங்க. இல்லையா ஆசை வார்த்தைகள், லவ் ஃபெயிலியர், லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டு அவஸ்தையில் வாழ்கிறவங்க ரேவதி நட்சத்திரம். இல்லை ரேவதி நட்சத்திரத்தில் லக்ன புள்ளி, இல்லையா ரேவதி நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் நின்று தசை நடத்துறது, இதுதான் அதில் இருக்கக்கூடியது. மகிழ்ச்சியான பேச்சு, ஆடம்பர பேச்சுக்கு மயங்குறது ரேவதி நட்சத்திரம். ஏன்? அங்கதான் சுக்கிரன் உச்சம், புத்திகாரகன் புதன் அங்கதான் நீச்சம். அப்போ இந்த ரேவதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு ஒன்னாம் பாதத்துல ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னா நல்லா படிக்கும், சிறப்பா இருக்கும், மரியாதை கௌரவத்தை எதிர்பார்க்கும். அதிகப்படியான ஜட்ஜு, ஒருத்தருக்கு வந்து ஒரு கவுன்சிலிங் சொல்லக்கூடிய ஒரு பதவியில இருந்து கவுன்சிலிங் பண்ணக்கூடியவங்க ரேவதி ஒன்று. ஆனால் தன்னோட வாழ்க்கையில, இல்லற வாழ்க்கையில அதிக பிரச்சனையை சந்திக்கக்கூடியதும் ரேவதி ஒன்றாம் பாதம். அடுத்து ரேவதி ரெண்டாம் பாதம், உடல்ல ஒரு நரம்பு மண்டலம் மொத்தமாக ஜாம் ஆகுறது ரேவதி ரெண்டாம் பாதம். முகத்துல பேர பேரலைஸ் அட்டாக்கு, கை கால் நரம்பு இழுத்துக்கிறது, கரெக்டாக இடுப்பு தண்டுவாடத்துல பிரச்சனையை சந்திக்கிறது ரேவதி ரெண்டாம் பாதம். பிடிவாதத்துடைய உச்சக்கட்டம். அந்த பிடிவாதம் நியாயமானதா இருக்குன்னா தனக்கு நியாயமா இருக்கிறது மட்டும் தான் பேசும். அடுத்தவங்க சொல்லக்கூடிய விஷயத்த கருத்தை காதுல வாங்கிக்க மாட்டாங்க.
அதே நேரத்தில் வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா இவங்களாம் ஒரு அந்தஸ்தில் உட்கார்ந்ததுக்கு அப்புறம் தான் இதெல்லாம் பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணுவாங்க. அது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா எதுவுமே இல்லாத போது மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருந்திருப்பாங்க. ஒரு பதவி, ஒரு சொத்து, ஒரு இடத்துல போய் உட்காரும் போது தான் சுற்றி இருக்கிறவங்களோட டார்ச்சர்ஸ் அனுபவிப்பாங்க. ரேவதி நட்சத்திரம் மூணாம் பாதம், ஸ்நாக் ஈட்டர்ஸ். இது சாப்பிடக்கூடாதுன்னு டாக்டர் எழுதி கொடுத்துருப்பாங்க, அதை தான் ஃபஸ்ட்டு போய் சாப்பிடுவாங்க. தன் உடம்பின் மீது அக்கறை இல்லாதவர்கள். ஒரு டென்ஷன் வந்துருச்சுன்னா பக்கத்தில் எவன் இருக்கானோ அவனுக்கு நரிச்சு கொட்டிடுறது, கரிச்சு கொட்டிடுறது. அதுக்கப்புறமா அவங்கள சமாதானப்பற்றி பேசுறது. ஆனால் இந்த ரேவதி நட்சத்திரம் வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்லிங்க. அடுத்தவங்களுக்கு உபதேசம் பண்ணுறதுல நம்பர் ஒன். ஆனால் தன்னுடைய லைஃப்பில் டைம் லைஃப் வாழ்க்கையில் வந்து அதை உபதேசத்தை எடுத்துக்கணுன்னா ரொம்ப கம்மி. முக்கால்வாசி லாயர்ஸ் இந்த நட்சத்திரம், ரேவதி மூணாம் பாதம். அதே போல் ட்ரைனிங் பண்ணக்கூடியவங்க, ஒரு ஸ்போர்ட்ஸ் ட்ரைனிங்காக இருக்கட்டும், அதே நேரத்தில் ஒரு காலேஜில் ட்ரைனிங்காக இருக்கட்டும், கொஞ்ச காலமாவது டீச்சராவது இருந்திருப்பாங்க. ரேவதி நாலாம் பாதம் மிக சிறப்பான ஒரு பாதம். எதிர்காலம் ரொம்ப நல்லா இருக்கும். ஒன்று சைல்டுஹுட்டில் ஒரு ஒரு விதமான ஒரு சிக்கில் இருந்திருப்பாங்க. இவங்க எழுந்து டீனேஜர் கடக்கும் போது ந நன்மையை ஏற்படுத்தியிருப்பாங்க. காதல் தோல்வியை அதிகம் சந்தித்தவங்க ரேவதி நாலாம் பாதம். காதல்னா உண்மையான காதல் என்னன்றது தெரியாதவங்க ரேவதி நாலாம் பாதம். ஸோ தான் பிள்ளைகளை கூட ஒரு கண்டிஷனோடு வளர்த்து அவங்க அவங்களுக்கு என்ன செய்யணும் செட்டில்மெண்ட் அதை அழகாக செஞ்சு கொடுக்குறவங்க ரேவதி நாலாம் பாதம். ஆனால் ஒரு இடத்துல சப்போர்ட் பண்ணுறீங்க அப்படின்னா அது நியாயமான சப்போர்ட்டா அப்படிங்கிறத பார்த்துக்கிறது சிறப்பு ஏற்படுத்தி தரும். நிறைய தானம் செய்யக்கூடியவங்க, தர்மங்களை கொடுக்கக்கூடியவங்க, ஸ்பீச் மூலியமாக ஒருத்தர் மனநிலையை மாற்றணும்னா ரேவதி நட்சத்திரம் பெஸ்ட்டானவங்க. ஸோ இந்த ரேவதி நட்சத்திரக்காரர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுக்கும் தங்க என்னென்ன உணவுகள் எடுத்துக்கலாம், இந்த மைண்ட் டிப்ரெஷன் மெயினாக வந்து பார்த்திங்கன்னா ரேவதி மூணு ரெண்டு இந்த ரெண்டும் மைண்ட் டிப்ரெஷன்லேருந்து வெளில வந்துட்டாங்கன்னா சிறப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா ஆரம்பிக்கும் போது புதன் தசை, அந்த சைல்டுஹுட் சொல்லும்போது இப்போ ஒன்றாம் பாதத்தில் பிறந்தாங்க அப்படின்னா பதினேழு வயசுக்கு மேலே தான் கேது தசை வரும். ஆனால் நாலாம் பாதத்தில் பிறந்துட்டாங்க அப்படின்னாக்கா பிறந்த ஒரு மூன்றரை வருஷம் நாலு வருஷத்துலேயே ரேவதி கேது தசை வரும். அந்த காலகட்டம் மிகுந்த கசப்பை சந்திப்பாங்க. ஸோ அதனால் இந்த மாதிரி இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த உணவுகள், இந்த செடி கொடிகள், இந்த ஆலயங்கள் செல்றது சிறப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த ரேவதி நட்சத்திரத்தில் யார் பிறந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனீஸ்வரர்.
தர்மவான், ஆயுளை நிர்ணயிக்கக்கூடியவர், தொழில்காரகன். ரேவதி நட்சத்திரம் தொழில் செய்யணுன்ற எண்ணம் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ இந்த ரேவதி நட்சத்திரத்துடைய மிருகம் பார்த்தீங்கன்னா பெண் யானை. வீட்டில் ஒரு யானை ஸ்டாச்சுவோ இல்லை யானையோ வச்சுக்கிறது சிறப்பு. மகாலட்சுமி படத்தை எடுத்து வைங்க, ரெண்டு சைடும் யானை இருக்கும், அதுவும் வெள்ளை யானை. தேவதை வந்து பார்த்தீங்கன்னா பூஷன் சனீஸ்வரர். விருட்சம் இலுப்பை மரம். திருச்செங்கோடுல இருக்கக்கூடிய ஸ்தல விருட்சம் வந்து இலுப்பை மரம். வண்ணங்கள் இளம் பச்சை, லைட் கிரீன் சக்சஸை கொடுக்கும். பூ வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சள் அரளிப்பூ. எந்த சிவாலயம் சென்றாலும் சரி, குலதெய்வ கோயில் போனாலும் சரி, மஞ்சள் அரளிப்பூ வாங்கி போட்டு வழிபாடு பண்றது நன்மை ஏற்படுத்தி கொடுக்கும். வாழ்நாளில் வெற்றி ஏற்படுத்தி கொடுக்க இவங்க செய்ய வேண்டிய வழிபாடு சூரிய பகவான். சூரிய நமஸ்காரம் எடுத்து பண்ணுங்க. கோவிலுக்கு போகிறதுக்கு டைம் இல்லைனாலும் பரவாயில்ல, காலையில் எழுந்த உடனே ஒரு சூரியனை பார்த்து கையெடுத்து கும்பிட்டு இல்லை சூரிய நமஸ்காரம் பண்ணுறது சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ இவங்க தானம் கொடுக்க வேண்டிய பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேங்காய். தேங்காய் சாதமோ இல்லை கோவிலுக்கு போகும்போது தேங்காய் அர்ச்சனை பண்ணி கோவிலுக்கு இறைவனுக்கே கொடுத்துட்டு வர்றது, இதெல்லாம் நன்மை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ இவங்களுக்கு பாசிட்டிவ் எனர்ஜி ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய உணவு இலந்தை பழம். ஸோ லைஃப்பில் ஆகாத நட்சத்திரம் மக நட்சத்திரமும் விசாக நட்சத்திரமும், ரெண்டு நட்சத்திரமும் இவங்களுக்கு செட் ஆகாது. ஸோ இவங்க ரேவதி நட்சத்திரக்காரர்கள் செல்ல வேண்டிய கோவில்கள். ஸோ திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் கோவிலுக்கு செல்றது சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். இரும்பை மாகாளம் அப்படின்ற இடத்துல இருக்கக்கூடிய மகா காளீஸ்வரர் இவங்களை வழிபாடு செய்யறது நன்மை ஏற்படுத்தி கொடுக்கும். திருவனந்தபுரம் அனந்த பத்மநாப சுவாமியை வழிபாடு செய்யறது சிறப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல திருப்போரூர்ல இருக்கக்கூடிய முருகப்பெருமானை வழிபாடு செய்யறது நன்மை ஏற்படுத்தி கொடுக்கும். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.